திரும்பி இந்த பக்கம் வா. ஆப்போசிட் அப்படியே பார்த்து.
லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்புத்துறை அவர்களுக்கு விழா மேடைக்கு
I was the only.
அலங்கார கவாத்து அணி.
Thiru Abhay Kumar Singh sir and respectfully requesting permission for the inspection of the parade.
இயக்குனர், லஞ்சம் மற்றும் ஊழல் கண்காணிப்புத்துறை அவர்கள். சத்தமின்றி செல்லும்படி செம்மாந்து நிற்கிறது அலங்கார அணிவகுப்பு. முன்னும் பின்னுமாக குதிரைப்படை சூழ தங்கள் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வண்ண கொடி அணிவகுப்பு. தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படை தொடர்ந்து அணிவகுப்பினை ஆய்வு முடித்து திரும்பும் மதிப்புமிகு முதன்மை விருந்தினர் அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தி வழி அனுப்பி வைக்கின்றார் கவாத்து குழு தலைவர். அலங்கார அணிவகுப்பு வந்து கொண்டிருக்கிறது. அலங்கார அணிவகுப்பு கவாத்து மரியாதை ஏற்றுக்கொள்ளுமாறு மதிப்புமிகு
Tamil Nadu Commando Force led by SI Thiru Muthumari.
தொடர்ந்து வருவது தமிழ்நாடு பெண் காவல் அணி. வழிநடத்தி வருகின்றார் அதன் தலைவர் உதவி ஆய்வாளர் செல்வி KR Divya.
The women contingent led by Women SI Selvi KR Divya.
அதனைத் தொடர்ந்து வருவது தமிழ்நாடு நீலகிரி அணி. வழிநடத்தி வருகின்றார் உதவி ஆய்வாளர் திரு கே கணேஷ்குமார் அவர்கள்.
The Nilgiris contingent led by SI Thiru Ganesh Kumar.
அணிவகுப்பின் நிறைவாய் வருகிறது கடலோர காவல்படை அணி. வழிநடத்தி வருகின்றார் அதன் தலைவர் உதவி ஆய்வாளர் திரு
திராவிட திருநாடும் கக்கசிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே.
வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
ஒரு வாழ்க்கை உடையவர், பழகுவதற்கு மிகவும் அன்பானவர், ஒரு அதிகார தோரணையே இருக்காது அவரிடம் பழகும்போது. அப்படிப்பட்ட அபய்குமார் சிங் சாருடன் நான் பல நாட்கள் சேர்ந்து ஒன்றாக பணி செய்துள்ளோம்.
தமது பொற்கரங்கள்.
Officers present here, both retired and serving, and men on the parade, press and media.
பொதுமக்களின் பாதுகாப்பிற்கும் அயராது உழைத்து அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய திரு அபய்குமார் சிங், இந்திய காவல் பணி, காவல்துறை இயக்குனர், ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறை அவர்கள் இன்று இந்த பணி நிறைவு விழாவில் காவல் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு அனைவருக்கும் அறிவுரைகளையும் வாழ்த்துக்களையும் வழங்கியதற்கு காவல்துறை
Ready, sir, ready, ready. Look, look, ready.